Welcome to the channel. இன்னைக்கு வரலாற்றில் ஒரு பெண்மணி பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் அப்படின்னா குந்தவை. இந்த குந்தவை அப்படிங்கிற பெயர் வரலாற்றில் ரொம்ப பவர்ஃபுல்லான பெயர். குந்தவை அப்படிங்கிற பெண் வரலாற்றில் எவ்வளவு அழகாக கம்பீரமாக வாழ்ந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எல்லா ஆண்களோட வெற்றிக்கு பின்னாலையும் ஒரு பெண் இருப்பாங்கிற பழமொழி உருவாக காரணமே இந்த பெண்மணி தான். எந்த ஆணோட வெற்றிக்கு பின்னால் இந்த குந்தவை இருந்தாங்க, யார் இந்த குந்தவை, வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். சோழ மன்னர்களோட பொற்காலம்னு போற்றத்தக்க வகையில் ஆட்சி செய்த ஒரு மன்னன், தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் கடல் கடந்து கொண்டு சென்ற ஒரு மாமன்னன், தென்னிந்திய வரலாற்றிலேயே ஒரு பொற்கால ஆட்சி புரிந்த ராஜராஜ சோழனோட அக்கா தான் இந்த குந்தவை. குந்தவைக்கு ராஜராஜ சோழன் மேலே அளவு கடந்த பாசம், ராஜராஜ சோழனுக்கும் குந்தவை மேலே அளவு கடந்த மரியாதை. தன்னோட அக்கா சொல்றதை மட்டுமே தட்டாம கேட்குற தம்பியா ராஜராஜ சோழன் இருந்திருக்காரு. வரலாற்றில் ராஜராஜ சோழனோட ஆட்சியை புகழாத வரலாறே கிடையாது. அப்படிப்பட்ட ராஜராஜ சோழன் செம்மையா ஆட்சி புரிந்தாரு அப்படின்னா அதுக்கு பின்னால குந்தவை இருந்திருக்காங்க. பல கல்வெட்டுகள் இப்பவும் சொல்லுது ராஜராஜ சோழனோட வெற்றிக்கும் புகழுக்கும் காரணம் அவருடைய தமக்கையர் குந்தவை அப்படின்னு. கல்கி எழுதின புத்தகம் பொன்னியின் செல்வன். அந்த புத்தகத்துல குந்தவையோட வீரத்தை பத்தியும் அழகை பத்தியும் அறிவை பத்தியும் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. குந்தவையோட அப்பா சுந்தர சோழன், அவரோட பேர்ல ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டி அந்த ஹாஸ்பிட்டலையும் சிறப்பாக நடத்திருக்காங்க குந்தவை. ராஜராஜ சோழன் காலத்துல ஒரு அறிவிப்பு வருது. பிரம்மதேயங்கள் அப்படின்னு சொல்ற பிராமணர்கள் மட்டுமே வாழ்ற இடத்துல மற்ற வகுப்பினர் வாழ்றாங்க, அவங்க நிலத்தை கொடுத்துடணும். ஆனா விவசாயம் சம்பந்தமா தொழில் பண்றவங்க யாரும் நிலத்தை கொடுக்க தேவையில்லைன்னு அறிவிப்பு வருது. மற்ற வகுப்பினர் கொடுத்த நிலத்தை எல்லாம் குந்தவை அவர்கள் மொத்தமா வாங்கி அந்த இடத்துல கோவில்களையும் மருத்துவமனைகளையும் பல சேவைகளையும் தானங்களையும் குந்தவை பண்றாங்க. குந்தவை அவர்கள் வரலாற்றுல சைவம் வைணவம்னு யாரையும் பிரிச்சு பார்க்காம சிவனுக்கும் கோவில் கட்டுறாங்க, பெருமாளுக்கும் கோவில் கட்டியிருக்காங்க. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்க எல்லாம் ஆட்சி பண்ணின அந்த காலத்திலேயே ரொம்ப வலிமை மிக்க பெண்ணா குந்தவை இருந்திருக்காங்க. ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பெரிய கோவிலுக்கு பல உதவிகள் குந்தவை அவர்கள் பண்ணியிருக்காங்க. ராஜராஜ சோழன் இந்த பேரை கேட்டதும் நமக்கு ஞாபகம் வர்றது சிறப்பான ஆட்சி, பொற்கால ஆட்சி இதுதான். இதுக்கு அவர் முக்கியமாக பண்ணது நில வரியை நிர்ணயிச்சு நாடு முழுக்க நிலங்களை அளந்து நிலத்துக்கு ஏற்ற மாதிரி வரி செஞ்சார். இப்போ பண்ணின அந்த விஷயத்தை அவர் முன்னாடியே பண்ணியிருக்காரு. அப்படி நிலங்களை பிரிக்கும்போது விவசாய நிலங்கள் தவிர தேவையில்லாத மற்ற நிலங்களில் வலிமையான இராணுவத்தை இவர் உருவாக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ராஜேந்திர சோழன் கப்பல் படையை அமைச்சு தென்னிந்தியா முழுக்க சிறந்த ஆட்சியை ராஜராஜ சோழன் கொடுத்தாரு அப்படின்னா அதுக்கு பின்னால் இருக்கிறது குந்தவை பிராட்டி அவர்கள் தான்.
இந்தியா மட்டும் இல்லாமல் உலகமே அந்த காலத்து ராஜராஜ சோழனை பார்த்து மிரண்டு போனதுக்கான காரணமும் கம்பீரமும் அவர் புகழை உச்சிக்கு கொண்டு போய் சேர்த்ததுக்கும் குந்தவை பின்புலமாக இருந்திருக்காங்க. வரலாற்றில் பெண்கள் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப அழகாக இருப்பாங்க அப்படிங்கிறத தாண்டி ரொம்ப வீரமாக இருப்பாங்கன்னு பதிய வச்சு ரொம்ப அறிவுபூர்வமாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த குந்தவை பிராட்டி. தமிழனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் ரொம்ப பெருமையாக சொல்கிற பேர் ராஜராஜ சோழன் அப்படின்னா அந்த ராஜராஜ சோழனுக்கே அறிவுரை சொன்னது குந்தவை பிராட்டி தான். குந்தவை வரலாற்று சிறப்புமிக்க அறிவு சார்ந்த ஒரு வீர தமிழச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.